மீன் போல என்றும் சுறுசுறுப்பாகவும் குடும்பத்திற்காண்டி உழைக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீன் செலவுகளை வந்து குறைக்கணும். என்ன சேமிப்பை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தணும். வரவு செலவு என மாறி மாறி வந்து இருக்கும். ஏன்னா அதனால முடிந்த அளவு சேமிப்பை அதிகப்படுத்தி செலவை வந்து குறைக்க நீங்க பார்க்கணும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து மறையும். அது மட்டும் இல்லாம அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியங்கள்லாம் பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து அந்த மருத்துவ செலவுகள்லாம் குறையும், பணம் எல்லாம் குறையும். பணம் நகை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். திருட்டு போகக்கூடிய வாய்ப்பு, நீங்கள் வந்து ஸ்கேம்ல போய் மாட்டக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. நம்பி கடன் கொடுக்கறதோ கடன் வாங்குறதோ என்ன கைமாத்தா இவனுக்கு வாங்கி அவன்கிட்ட கொடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஈடுபடாதீங்க. அதுக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அஜீரண கோளாறு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா ஜென்மத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்பங்களுக்குள்ள ஒற்றுமையின்மை இதெல்லாம் வந்து சனி பகவான் ஜென்மத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்பங்களுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து மறையும். கொள்ளலாம். சுவர் இருந்தாதான் ஓவியம் வரைய முடியும். அதனால உடல் இருந்தாதான் நாம வேலை செய்ய முடியும். அதனால முடிந்த அளவு முதல்ல உடல், அப்புறம் தான் வந்து வேலை அப்படிங்கிற இடத்துல தாய் வழியில என்ன உங்களுக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கும். என்ன அம்மா வகையில இருக்கக்கூடிய ஏதேனும் சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஏதேனும் பண வரவுகள் வர வராம இருந்துச்சு அப்படின்னா அம்மா வந்து முன்னாடி கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் வராம இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். கணவன் மனைவிக்குள்ளாக ஏற்கனவே பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் முடிவுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்கள் பார்த்தோம் அப்படின்னா படிப்புல வந்து கொஞ்சம் கவனமா இருக்க வேணும். என்ன மேற்படிப்பு செல்வதற்கு கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் கோட்டால தான் சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கு. பொறுமையாகவும் எதிர்பார்க்காமலும் இருந்தால் சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கிழமைகள்
முழு வீடியோ Sri Shastiyan பக்கத்தை யூடியூபில்.
கண்டுகொள்ளவும். அது மட்டும் இல்லாமல் அனைத்து பனிரெண்டு ராசிகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன்கள் அதில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் அதை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.